பொட்டிக்காரரே, எத்தனை செய்தாலும் முதல் கடவுள் அந்த விநாயக பெருமானை வணங்க வேண்டும் அல்லையா?
ஆ ஆமா ஆமா.
பிள்ளையார வணங்கிடுவோம்மா.
ஆ வணங்குங்க.
ஏன்னா பிள்ளையாருக்கு சுழிவு போடணும்னா வச்சுக்க, நமக்கெல்லாம் சுழியை போட்டுவிட்டு விட்டுருவாரு.
ஆ ஏற்கனவே உனக்கு போட்டாரா?
ஏற்கனவே சுழியை போட்டுட்டாங்களா?
ஆமா.
அதனால அந்த 33 கோடி தேவர்களுக்கும் 48 ரசமால் கொண்டு பிறந்த அந்த தொந்தி கணபதி வணங்கிடுவோம்மா.
ஆ வணங்க.
சார்பு வச்சுக்கணே, சார்பு இயக்கம் ஹாலும் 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 முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே,
ஜெய்.
பிள்ளையார் வெட்டில் வசிக்கு விநாயகா,
பிள்ளையார் வெட்டில் வசிக்கும் விநாயகா,
உடன்குடியில் வாழ்ந்து வரும் என் தாயே முத்தாலம்மா,
என் தாயே முப்பையம்மா,
அடி வாட்டெடுத்த தரும் என் தாயே வச்சையம்மா,
என் தாயே பச்சையம்மா,
அடி வேண்டு வரத்தை கொடி என் தாயே காளியம்மா,
என் தாயே வெக்காளியம்மா.
அடி உன்னை எண்ணி பாமரண்ணா பாமரண்ணா ஆட்டம் ஆட வந்தி ஆட வந்தியே. பாக்கு வத்தல மாத்தணும் பார்வதிய வாக்கணும். ஏய் வாக்கு வத்தல மாத்தணும் பார்வதிய வாக்கணும், பாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை வாக்கணும். ஏண்டி உள்ளே ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்தே செந்த கத்தா ஊரு பத்துக்கம்மா. இந்த மாமனுக்கு யாசமத்திடம்மா, வாக்க பத்தி செய்யற முன்னே வேக வந்துடுமா.
அடி பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும்.
நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை வாக்கணும். இந்த கூட்டமோ வனிதை என்னோட ஆட்டத்தில மயங்கும்.
கூட்டமும் பண்ணுது என்னோட ஆட்டத்தில மயங்கும்.
அந்த கூட்டமோ வனிதை என்னோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கூட்டக்கீர சபை கதைய பாட்டிலே அடங்கும். ஏழு ஊரு ஏழு கடை ஏழு கடை தண்ணி குடிச்சவன் நீ என்னைய எதிர்த்து நிற்க எவனும் இல்லையடே.
ஆமா. அடி கை காட்டி தண்ணி குடிச்ச வண்டி என்னை எதிர்த்து நிற்க எவனும் இல்லையடி.
இந்த நூறு சபைய பார்த்து வந்த வண்டி என்னைய அடக்கி வைக்க ஆளு இல்லையடே.
ஆஹா. அடி 100 மசைய பார்த்து வந்த வண்டி என்னை அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
அடி வாக்கு வத்தலே வாக்கு வத்தலே வாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு தவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். பூங்குயில ரகத்தில வரத்தேன் போல பாட்டி,
பூங்குயில் ரகத்தில வரும் தேன் போல வாட்டு.
அந்த பூங்குயில ரகத்தில வரத்தேன் போல பாட்டி, அதுதான் நினைச்ச கூட வருவ நீ கருணை காட்டு. அட பெரிய சாமி பெரிய சாமி பெரிய சாமி மனசு வச்சாரே, என்னைய பாட சொல்லி வரம் கொடுத்தாரே.
ஆமா. அட பெரிய சாமி மனசு வச்சாரே, உன்னை பாட சொல்லி வரம் கொடுத்தாரே.
இந்த ஊர உலக வேஷ வச்சாரே, புசுர உள்ளவரையாட சொன்னாரே.
நூறு வரைய பேச வச்சாரே, அட 100 மசங்கிட்ட பேச வச்சாரே, உன்னை உள்ள வர ஆட வச்சாரே.
ஏய் வாக்கு பத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு சபக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதமா கூட வந்து சேர்ந்த கட்டா அடி ஊற வத்தக்கம்மா. அருமை அருமை அருமை.